ஒரு கடையை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கடையில் வந்து எல்லா கடையிலும் கூட்டம் இருக்கிறது இல்லை. ஏதோ ஒரு கடையில் தான் ஒரு கூட்டம் வந்து மொச்சிக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
கூட்டம் இருக்கிற இடையில தான் இன்னும் நிறைய கூட்டம் சேரும். இந்த ஈர்ப்புக்கு என்ன காரணம்னா, எப்போவுமே வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் நம்ம சொல்லக்கூடியது.
ம். ம்.
சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, எண்கள் வரிசையில் நீங்கள் சென்டரான நம்பர் என்ன சொல்லுங்கள்? ஒன்று ரெண்டு அஞ்சு தான் சென்டரான அஞ்சு தான் சென்டரான நம்பர்.
அஞ்சு. ஆ. ஓகே.
உங்களுக்கு மத்தியத்தில் வர்றது அஞ்சு, இந்த பக்கம் நாலு எண், இந்த பக்கம் நாலு எண் இருக்கும்.
ஆ. அஞ்சு. ஆ.
இந்த நடுவில் வர்றது அஞ்சு எண் தான் வரும். இந்த அஞ்சு எண் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனால தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லக்கூடியது. இந்த பிஸ்னஸுக்கு வியாபாரத்துக்கு உண்டானது இந்த அஞ்சு எண்ணு தான், அஞ்சு தான்.
அஞ்சு தான். ஓகே.
இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
சரி.
வருட வருடம் புது கணக்கு போடுவாங்க.
ஆமா.
புது கணக்கு போடும்போது ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி எல்லாருமே புது கணக்கு போடுவாங்க.
ம்.
நீங்கள் எல்லாமே நீங்கள் கவனிச்சிட்டு வாங்க. நீங்கள் வந்து பிஸ்னஸ் நடக்கிறது ஒவ்வொருத்தரும் எல்லாருமே வந்து போடுறதுனால கூட்டி எண் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகே.
இந்த ஏப்ரல் மாதத்தில் கூட்டி எண் ஐந்துன்னு வந்துச்சுன்னு வைங்க, எண் முதல் எண் இல்லை, கடைசி, அதாவது விதி எண் கூட்டி வரக்கூடிய எண், கூட்டி வர்ற எண் வந்து ஐந்துன்னு வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த வருடம் வியாபாரம் நல்லாயிருக்கும்.
எல்லாத்தையும் கூட்டி. ஆ, ஓகே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.